கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பயனாளர்களுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு பயனாளர்களுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் முத்துசாமி, கோவையில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு ரேஷன் கடைகள் இருப்பதாகவும் பதினோரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் குடும்ப அட்டைகள் மூலம் சுமார் முப்பத்தி நான்கு லட்சம் மக்கள் பயன்பெறுவதாகவும் தெரிவித்தார். இன்றைய தினம் இருநூத்தி ஐம்பது பேருக்கு மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், மொத்தமாக ஆறாயிரம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பதாகவும் முதல் கட்டமாக எழுநூத்தி ஐம்பது பேருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதுகுறித்து மனு அளித்த சிலருக்கு கிடைக்கப்பெறாத சூழல் இருப்பதாக தெரிவித்த அமைச்சர், அந்த மனுவில் ஏதேனும் குறைபாடோ, ஒரே குடும்பத்தில் இரண்டு அட்டைகள் கேட்கின்ற சூழல் ஏதேனும் இருக்கின்றது போன்ற காரணங்களுக்காக தற்போதைக்கு அது தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும், அவர்கள் மீண்டும் மனு அளித்தால் அது குறித்து ஆய்வு மேற்கொண்டு நியாயமானதாக இருந்தால் அதனையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். முதலமைச்சர் கூறியதைப் போலவே இந்த துறையின் அமைச்சர் சக்கரபாணி வேகமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகையை பொறுத்தவரை ஏறத்தாழ ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படுவதாகவும், கூடுதலாக ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேருக்கு முதலில் கொடுத்ததில் இருந்து அதிகமாக கொடுக்கப்பட்டதாகவும், மீண்டும் இது சம்பந்தமாக யாரேனும் மனு அளிக்க விரும்பினால் மனு அளிக்கலாம் என்று அரசு சார்பிலே கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவ்வாறு அளிக்கும் மனுவில் எந்தவொரு குறைபாடும் தவறும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் எனவும் அவர்களும் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். ரேஷன் பொருட்கள் கிடைப்பதில் சில தட்டுப்பாடுகள் இருந்ததை குறிப்பிட்ட அவர், தற்போது அவை ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் சரி செய்யப்பட்டு இருப்பதாகவும் மீதமுள்ளவற்றையும் சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அது மட்டுமின்றி ஒவ்வொரு மாதமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதனை கண்காணித்து வருவதாகவும் இதில் ஏற்படுகின்ற குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவாகாதவர்கள் குறித்தான கேள்விக்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி, கண் விழி பதிவு கருவி அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கைரேகை பதிவாகாத பட்சத்தில் கண் கருவிழி மூலம் பதிவு செய்யப்பட்டு ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் சாலை பணிகள், பாதாள சாக்கடை பணிகளை பொறுத்தவரை சாரதா மில் சாலை, பாலக்காடு சாலை பழுதடைந்து இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், பாதாள சாக்கடை பணிகள் முடிந்தாலும் ஒரு சில பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ஒவ்வொரு நாள் இரவும் நான்கு ஐந்து மணி நேரம் வரைதான் பணி செய்ய முடிந்ததாகவும் இதன் காரணமாகவும் மழையின் காரணமாகவும் தாமதங்கள் ஏற்படுவதாக தெரிவித்தார். மேலும் வருகின்ற பதினைந்து நாட்களுக்குள் கோவை மாநகரில் பணிகள் முடிந்த முக்கிய சாலைகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு துறையிலையும் நடக்கிற பணிகளை பற்றி ஆய்வு செய்து அதில் அதை வேகப்படுத்த வேண்டும், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எல்லா பணிகளையும் வேகமாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறையோடு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு குடும்ப அட்டை புதிய புதிதாக மின்னணு குடும்ப அட்டை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக பார்த்தால் நமக்கு ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரேஷன் கடைகள் இருக்கிறது. அதிலே பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் அட்டைகள் அதில் பயன்படுத்தி.